அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கு ஒரு ரெசிபி ஒன்று தான் பார்க்க போறீங்க. ஸ்ரீலங்கன் முறையில் spicy murukku எப்படி செய்யறேன்னு தான் பார்க்க போறீங்க. இந்த spicy murukku நாங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நாங்கள் இதை வந்து ஈஸியாகவே நாங்கள் வீட்டில் செய்து கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு திடீரென்று ஒரு கெஸ்ட் வீட்டை வர போயினும் என்றாலோ அல்லது ஈவினிங்குக்கு பிள்ளைகள் ஏதாவது ஸ்நாக்ஸ் எங்கள்கிட்ட கேட்கணும் என்றாலோ நாங்கள் இந்த முறுக்கை உடனடியாகவே செய்து முடிக்கலாம். இதுக்கு ஒரு அஞ்சு நிமிடம் தான் நாங்கள் இந்த மாவை ரெடி பண்ணுறதுக்கு நாங்கள் மினக்கெட வேணும். இந்த முறுக்கு நாங்கள் வீட்டில் இருக்கிற இந்த கடலாமா நாங்கள் நார்மலாகவே புட்டு இடியப்பத்துக்கு யூஸ் பண்ணுற இந்த கோதுமை அவிச்ச மாவை வச்சு தான் நான் இந்த முறுக்கு இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த டேஸ்டியான கிறிஸ்பியான முறுக்கு எப்படி செய்யலாம் என்று பார்ப்போம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இந்த முறுக்கு செய்யறதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அவிச்ச கோதுமை நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் எந்த அளவால் எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய அளவு. அரை கப் கடலமா எடுத்திருக்கிறேன். இதை நான் அரைச்சி ஆல்ரெடி வச்சிருக்கிறேன். அதே இந்த கோதுமை மாவோட நான் சேர்த்துக்கொள்கிறேன். முதல்ல இதுக்கு நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் நான் இதை உரல்ல ஒரு அளவாக நான் இதை நசிச்சு வச்சிருக்கிறேன். கால் டீஸ்பூன் நச்சீரகம் இதையும் நான் உரல்ல போட்டு நசிச்சு வச்சிருக்கிறேன். இதே இதில் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு டீஸ்பூன் எள்ளு நான் சேர்த்துக்கொள்கிறேன். எள்ளு நிறைய நாங்கள் போட்டால் இந்த முறுக்கு எங்களுக்கு வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எள்ளையும் நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கொள்கிறேன். ஸ்பைசி முறுக்குன்றுட்டு நீங்கள் நிறைய தனி மிளகாய்த்தூள் நீங்கள் சேர்த்தீங்கள் என்றால் இந்த முறுக்கு எங்களுக்கு உள்ளுக்குள்ளே வந்து அவியாமலே மேல் பக்கமெல்லாம் எங்களுக்கு கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்பைசியெல்லாம் நாங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக நாங்கள் போட்டுக்கொள்ளக்கூடாது. இதே அளவுக்கு ஒரு கப் அவிச்ச கோதுமை மாவும் அரை கப் கடலை மாவுக்கும் இதுதான் சரியான அளவு. நாங்கள் அளவுக்கு அதிகமாக தனி மிளகாய் தூளை நாங்கள் போட்டால் இந்த முறுக்கு வந்து மேல் பக்கம் கெதியா எங்களுக்கு கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரை இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இப்போ பார்த்தீங்களா இந்த ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நான் இளம் சூடான தண்ணி எடுத்திருக்கிறேன். நல்லா கொதிக்கவும் கூடாது, பச்சை தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இளம் சூடான தண்ணி. இப்போ இந்த தண்ணியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நான் இப்போ நான் இதை குழச்செடுக்க போகிறேன். இளம் சூடான தண்ணி இதுக்குள்ள ஏன் விடணுமென்று பார்த்தீங்களா, இந்த முறுக்கை நாங்கள் கையில் வச்சு அமர்த்தேக்குள்ள இது எங்களுக்கு நல்லா நொறுங்கி வர வேணும். அப்போ தான் இந்த முறுக்கு சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரிய ஆட்கள் மட்டும் இதை வடிவாக சாப்பிடலாம். பாட்டிமார் கூட இந்த முறுக்கை சாப்பிடலாம். அதுக்காகத்தான் நான் இதை இளம் சூடான தண்ணியில் குழைக்க சொல்லி சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு குழைப்போம். இதுக்கு சில பேர் கலர் எல்லாம் போடுவினம். எந்த கலருமே தேவையில்லை. இந்த கலர் பவுடர் எல்லாம் உடம்புக்கு ஆகாத கெமிக்கல். இதுக்குள்ள நாங்கள் இந்த மிளகாய் தூளெல்லாம் போட்டிருக்கிறபடியால் எங்களுக்கு இந்த முறுக்கு பொரிஞ்சு வரைக்கும் அதுவே ஒரு நல்ல ஒரு கலராகத்தான் எங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்களா கைகளால் இதை நாங்கள் வடிவாக இருக்கா நீட் பண்ணி எடுப்போம். நல்ல ஒரு இடியப்ப பதத்துக்கு நாங்கள் எப்படி மாவை குழச்சி எடுக்கிறோமோ அதே போல் இதை நாங்கள் குழச்சி எடுக்கணும். பாருங்க, இந்த போல்லையே இது ஒட்டாமல் எங்களுக்கு வந்திருக்குது. இதுக்கு நீங்கள் எந்த எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கொள்ள தேவையில்லை. ஓகே, இதே போல் பதத்துக்கு வந்தால் சரி. இப்போ எங்களுடைய இந்த முறுக்குமா வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முறுக்குரலை நான் எடுத்திருக்கிறேன். நான் ஸ்டார் அச்சு தான் போட போகிறேன். உங்களுக்கு என்ன அச்சு விருப்பமோ நீங்கள் அதை நீங்கள் போட்டு கொள்ளலாம். கொஞ்சமாக இந்த முறுக்குரலுக்கு எண்ணெய் வந்து நான் அப்ளை பண்ணி விட போகிறேன். இந்த முறுக்குமா எங்களுக்கு இதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஓகே, இந்த முறுக்குரல்லையும் இப்போ நான் எண்ணெய் பூசி விட்டுட்டேன். இந்த முறுக்கை பார்த்தீங்களா இந்த ரெண்டு இடியப்பத்தட்டு நான் எடுத்திருக்கிறேன். இதில் தான் செய்ய போகிறேன். இதில் செய்து வச்சுட்டு நாங்கள் எடுத்து எண்ணெய்க்குள்ளே போடுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஆல்ரெடி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு தாச்சியை நான் அடுப்பில் வச்சிருக்கிறேன். அந்த எண்ணெய் எங்களுக்கு ஹீட்டாகட்டுக்கும் நாங்கள் அதுக்கிடையில் இந்த முறுக்குகளை செய்தெடுக்கலாம். இது ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் தான். பாருங்க, இவ்வளோ ஒரு சுவமாக எங்களுக்கு இருக்குன்னு சொல்லி.
ஒரு முறுக்கு நான் செய்தெடுத்துட்டேன். அதே போல் மற்ற முறுக்கையும் செய்தெடுப்போம். ரெண்டாவது முறுக்கும் செய்தெடுத்துட்டேன். இதே போல் நாங்கள் எல்லா முறுக்கையும் செய்தெடுத்துட்டு இந்த எண்ணெய் கொதித்த பிறகு நாங்கள் பொரிச்செடுப்போம். இந்த எண்ணெய் எங்களுக்கு ஹீட் ஆகிட்டு கொண்டு பார்க்குறதுக்கு இந்த முறுக்கு மாவிலேயே ஒரு சின்ன ஒரு மாவை நாங்கள் இதுக்குள்ளே போட்டால் இங்கே பாருங்க, நாங்கள் போட்டோமா எங்களுக்கு இப்போ மேலே எலும்பி வந்துட்டுது. இப்போ எங்களுக்கு இந்த எண்ணெய் வந்து ஹீட் ஆகிட்டுதுண்டு தெரிஞ்சிட்டுது. இங்கே பாருங்க, நான் இந்த செய்து வச்சிருக்கிற இந்த முறுக்கை இந்த எண்ணெயில் நான் போட போகிறேன். அடுப்பை வந்து குறைச்சி வச்சு கொள்ளுங்க. ஏனென்றால் மேல் பக்கம் எல்லாம் எங்களுக்கு கெதியாக கலர் வந்தண்டா உள்பக்கம் எங்களுக்கு இந்த முறுக்கு அவிஞ்சிருக்காது. இதே போல் மற்ற முறுக்கையும் போட்டெடுப்போம். இங்கே பாருங்க, இந்த முறுக்கு தானாகவே மேலுக்கு வந்துட்டுது. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி எங்களுக்கு இது கலராக வரணும். அதுக்காக நான் ரெண்டு பக்கமும் இதை நான் திருப்பி விடுறேன். இந்த முறுக்கு எங்களுக்கு பொறி பட்டுட்டு கொண்டு பார்க்குறதுக்கு இந்த இதுக்குள்ள இருக்கிற பபிள்ஸ் எல்லாம் எங்களுக்கு அடங்கி நல்ல அமைதியாகவே இந்த எண்ணெய் எங்களுக்கு இருக்கும். அப்படி பார்க்கல இந்த முறுக்கு எங்களுக்கு பொறி பட்டுட்டுதன்ட்டு அர்த்தம். நான் ஆல்ரெடி சீனி முறுக்கு போட்டிருக்கிறேன். அதுலேயும் நான் இந்த முறுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் அதை பற்றி சொல்லி இருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் என்னுடைய சேனலில் போய் நீங்கள் அந்த முறுக்கை நீங்கள் வீடியோவை பார்த்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்களா, நான் இது மூன்றாவதாக போட்டது. இந்த ரெண்டு முறுக்கும் இந்த பபுள் எல்லாம் அடங்கி இருக்குது. இங்கே கலரும் எங்களுக்கு ஒரு நல்ல கலராக வந்துட்டுது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் இந்த முறுக்கை எடுத்துக்கொள்ளலாம். நான் இந்த முறுக்கை எடுத்து போடுறதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பர் ஒன்று போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே தான் இந்த முறுக்கை நான் எடுக்க போகிறேன். இதே போல மிகுதியாக இருக்கிற மாவையும் நாங்கள் செய்து பொரிச்சு எடுப்போம். இங்கே பாருங்க, உங்களோட எல்லா முறுக்குமே நான் சுட்டு எடுத்துட்டேன். இங்கே இந்த முறுக்கு எல்லாம் ஒரே கலராக வந்திருக்குது. இந்த முறுக்கை நாங்கள் கையில் வச்சு இப்படி அமர்த்தேக்கியே பாருங்க, இந்த முறுக்கெல்லாம் ஒண்டொண்டா நொறுங்கி வந்துட்டுது. இதுதான் எங்களுக்கு சரியான ஒரு பதம்.
இந்த முறுக்கை பார்த்தீங்களென்றால் எனக்கு இந்த அளவுக்கு இருபது முறுக்குகள் எனக்கு வந்திருக்குது. இதை நீங்கள் நல்லா ஆற விட்டுட்டு நல்ல ஒரு காற்று போகாத ஒரு கண்ணாடி போத்தலில் நீங்கள் போட்டு வச்சிங்களென்றால் நீங்கள் இருபதுல இருந்து முப்பது நாட்கள் வரை நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஓகே, எங்களுடைய ஸ்ரீலங்கன் முறையில் தயாரான ஸ்பைசி முறுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்க. என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay, bye.